Audio Jungle. Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. ஒழுங்கான பராமரிப்பு இல்லாமல் அழுக்கு தூசியுடன் காணப்பட்ட வாகனங்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள். அபுதாபியின் தெருக்களில் நீண்ட காலமாக ஒழுங்கான பராமரிப்பு இல்லாமல் நிறுத்தப்பட்டிருக்கின்ற பத்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வாகனங்கள் அனைத்தும் மிக அழுக்காகவும் வாகனம் முழுவதும் தூசி சேர்ந்து பொது இடங்களில் காணப்பட்டதால் அவற்றை பறிமுதல் செய்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதுபோன்று நகராட்சி வீதிகளை மீறியதற்காக அறுபத்தி ஆறு வாகனங்களின் உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நகரத்தின் அழகியல் தோற்றத்தை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து சமூகத்துக்கு அறிவுறுத்துவதற்காக ஒருங்கிணைந்த போக்குவரத்து மையத்துடன் கூட்டு பிரச்சாரத்தில் பொது நகராட்சி அதிகாரிகளால் இந்த விதிமீறல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட விதிமுறைகளின்படி இவ்வாறு ஒழுங்கான பராமரிப்பு இல்லாத வாகனங்களின் உரிமையாளர்களுக்கு மூன்று நாள் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்த மூன்று நாட்களுக்குள் அந்த வாகனம் தெருக்களிலிருந்து அகற்றப்படாவிட்டால் அது பறிமுதல் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டவிரோத செயல்களானது அனைத்து வாகனங்கள், டி ரெயிலர்கள், படகுகள் மற்றும் இயந்திரங்களுக்கும் பொருந்தும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அபுதாபி மாநகராட்சியானது அனைத்து சமூக உறுப்பினர்களுக்கும் தங்கள் வாகனங்களை சுத்தமாக வைத்திருக்க அறிவுறுத்தியுள்ளது. இந்த விதிமுறைகளை மீறும் நபர்களுக்கு மூவாயிரம் திர்கம்ஸ் அபராதம் விதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொரோனா தடுப்பூசி குறித்த ரகசியத்தை வெளியே சொன்ன அமீரக மருத்துவருக்கு நேர்ந்த கதி. கோவிட் நைன்டீனுக்கான தடுப்பூசி குறித்த மூன்றாம் கட்டத்தில் ஆய்வுகள் அமீரகத்தில் அபுதாபியை மையமாக கொண்டு இயங்குகின்ற குரூப் நாற்பத்தி இரண்டு மற்றும் சீனாவின் மருந்தகத்துறை ஜாம்பவானான சினோபார்ம் ஆகியவை இணைந்து மேற்கொண்டு வருகின்றன. கொரோனாவால் பாதிக்கப்பட்ட அதிகமான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்ற முன்னணி சுகாதார பணியாளர்களுக்கு இந்த தடுப்பு ஊசியை அளிக்க அமீரக அரசு சமீபத்தில் அனுமதி அளித்திருந்தது. இதன் நீட்சியாக அபுதாபி பள்ளி ஆசிரியர்கள், சார்ஜா விமான நிலைய அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு கொரோனா தடுப்பூசி அளிக்கப்பட்டிருக்கிறது.
அமீரகத்தின் முக்கிய தலைவர்கள் பலருக்கு இந்த கொரோனா தடுப்பு மருந்தானது அளிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான பெருமதிப்பிற்குரிய ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்களுக்கு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. அமீரகத்தில் நடைபெற்று வருகின்ற இந்த கொரோனா தடுப்பூசி வழங்கும் திட்டம் குறித்த ரகசிய தகவல்களை வெளியிட்டதாக அபுதாபி சுகாதார நிறுவனத்தில் பணியாற்றி வந்த மருத்துவரை பணி இடைநீக்கம் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கொரோனா தடுப்பூசியை பெற்றுக்கொண்டது குறித்து அவருடைய அடுத்தடுத்த நோய் எதிர்ப்பு சக்தி முடிவுகள் குறித்தும் வீடியோ ஒன்றில் மருத்துவர் பேசியிருக்கிறார். அமீரக சட்டங்கள், மருத்துவ பரிசோதனை விதிமுறைகள் மற்றும் ரகசியத்தன்மை வாய்ந்த ஒப்பந்தங்களை மீறியதாக அந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது அரசு. இந்த மருத்துவரின் மருத்துவ உரிமத்தை தற்காலிகமாக தடை செய்வதாக சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. உலகளாவிய சுகாதார வழிமுறைகளின் அடிப்படையில் கொரோனா தடுப்பூசி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எந்த ஒரு விஞ்ஞான ஆராய்ச்சியைப் போல மருத்துவ ஆராய்ச்சிகளில் பங்கேற்போரும் ரகசிய ஒப்பந்தங்களுக்கு உட்பட்டவரே. சம்பந்தப்பட்ட நிறுவனம் ஆய்வுகள் குறித்த தகவல்களை வெளியிட அனுமதி அளித்தாலே ஒழிய தனிப்பட்டவர்கள் இவற்றை வெளியிடக்கூடாது என்று சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கின்றது. அமைதி மற்றும் சகிப்புத்தன்மையை போற்றும் நாடாக அமீரகம் என்றைக்கும் இருக்கும். அபுதாபி பட்டத்து இளவரசர் உறுதி. உலக சகிப்புத்தன்மை நாளான நேற்று அபுதாபியின் பட்டத்து இளவரசரும் அமீரக ஆயுதப்படையின் தலைமை துணை தளபதியுமான பெருமதிப்புக்குரிய ஷேக் முகமது பின் ஷயீத் அல் நஹ்யான் தனது ட்விட்டர் பக்கத்தில் வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். சர்வதேச சகிப்புத்தன்மைக்கான நாளான நேற்று அனுமதி மற்றும் ஒளி பொருந்திய அடித்தளத்தை அனைத்து மக்களுக்கும் அமைக்க அமீரகம் உறுதியேற்கிறது. இரக்கம், ஒழுக்கம், மரியாதை ஆகியவற்றில் நாம் உலகம் எதிர்கொள்கின்ற சவால்களை சந்திக்க முடியும் என அல் நஹ்யான் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சகிப்புத்தன்மை தினம் கொண்டாடுகிறது என சகிப்புத்தன்மை மற்றும் சகவாழ்வுத்துறை அமைச்சர் ஷேக் நஹ்யான் பின் முபாரக் அல் நஹ்யான் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அமைச்சகம் அபுதாபியிலிருந்து முழு உலகிற்கும் சகிப்புத்தன்மைக்கான அழைப்பு விடுத்துள்ளது. அமைதி, சகிப்புத்தன்மை மற்றும் சகவாழ்வுக்கான அழைப்பை முழு உலகிற்குமே அமீரகம் விடுத்துள்ளது என நஹ்யான் தெரிவித்திருக்கின்றார். பாலைவனத்தின் இன்னொரு முகம் உங்களுக்கு தெரியாது, அமீரக காவல்துறையின் எச்சரிக்கை. பாலைவன பகுதிகளில் ஓட்டக்கூடிய குவாட் பைக்குகளை சாலைகளில் ஓட்டுவது தவறு என ராசல் கைமா போக்குவரத்து மற்றும் ரோந்து துறை வாகன ஓட்டிகளை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாகன விதிமீறலில் ஈடுபடுவோருக்கு மூவாயிரம் திர்ஹம்ஸ் அபராதமும் தொன்னூறு நாட்களுக்கு வாகனம் பறிமுதல் செய்யப்படும் எனவும் ராசல் கைமா போக்குவரத்து மற்றும் ரோந்து துறை இயக்குநர் பிரிகேடியர் அகமது அல்சாம் அல் நக்பி தெரிவித்துள்ளார்.
ராஸ் அல் கைமா முழுவதும் குவாட் பைக்குகளை ஓட்டுவோர் மற்றும் வாகன ஓட்டிகளை கண்காணிக்க கூடுதல் ரோந்து படையினர் நியமிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஸ்டாண்ட் செய்வோர்கள் காவல்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறது என நக்பி தெரிவித்துள்ளார். குவாட் பைக்குகளை ஓட்டுவோர் பாதுகாப்பான பயண மற்றும் பொது பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். தலைக்கவசம், பதிவு அட்டை மற்றும் ஓட்டுநர் உரிமம் இல்லாத யாரும் குவாட் பைக்குகளை ஓட்டக்கூடாது. பாலைவன பகுதிகளில் சவாரி செய்கையில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். பாலைவனத்தில் பாதுகாக்கப்பட்ட இடங்களை தவிர்க்க வேண்டும் என நக்பி குறிப்பிட்டுள்ளார். பாலைவனங்களில் பயணம் மேற்கொள்வது உயிரை பணியம் வைக்கும் செயலாகும். பாலைவனத்திற்குள் சென்றுவிட்டால் சில நேரங்களில் செல்போன் டவர் கிடைக்காமல் போகலாம். ஏதேனும் ஆபத்து என்றால் கூட மீட்புக்குழு சம்பவ இடத்தை நெருங்க நேரமாகலாம். ஆகவே குழுவாக செல்வது உசிதம் என்று நக்பி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாலைவனத்தில் குப்பைகளை கொட்டினால் ஆயிரம் திர்ஹம்ஸ் அபராதமும் ஆறு கரும்புள்ளிகளும் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் கவனக்குறைவாக குவாட் பைக்குகளை இயக்கிய இருவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.